ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக ஆனைக்கோட்டை நிற்கிறோம். ஆனைக்கோட்டை காத்தவராயன் கோயிலில் வேள்வி நாளைக்கு சனிக்கிழமை அதிகாலை நடக்க போகுது. வெள்ளிக்கிழமை இந்த ஆடுகளை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டியிருக்கிற ஆடுகளை எல்லாம் பாவம் பொம்பளை மாப்பிள்ளையை விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஆடு, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஆடு. பெரிய ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு செயின் ஒன்று போட்டு மற்ற ஆடு பார்த்தீங்கன்னா பட்டு கட்டி விட்டுருக்காங்க. பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாரால் வந்திருக்கேன். நான் அவரோட கழிச்சு இது இந்த மேலதிக விடயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இங்க எவ்வளவு காலமா இந்த வேள்வி நடந்து கொண்டிருக்குது?
இது கிட்ட தட்டன்னா ஒரு தொடர்ந்து ஒரு கன வருஷமாக இது நடைபெற்று கொண்டு இருக்குது.
ஆஹா, நீங்க எவ்வளவு காலமா வாரீங்க இந்த வேள்விக்கு?
நாங்கள் இப்போ 49 வயசுண்ணா. 49 வயசுன்னா கடை 20 வயசுலேருந்து நாங்கள் 20 வருஷம் மட்டும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இந்த வேள்வி செய்யறதுக்கான நோக்கம் என்னன்னா அதை என்ன மாதிரி செய்யணும்?
இந்த நோக்கம் என்னன்னு சொன்னான்னா, கடல் வந்து பெருக்கெடுத்து இதை இந்த வீதியால் பெருக்கெடுத்து வந்தெடுத்து அந்த காத்தவராயன் கோயிலில் வந்து ஒரு அம்பை நிறுத்தி அந்த கடை தண்ணியை நிப்பாட்டினது.
ஆ ஆ ஓகே.
அதுக்கு பிறகு தான் அந்த வேள்வி கொடுத்து அந்த கோயிலில் இப்படியான ஒரு சாப்பாடும் சனிக்கிழமை முடிய ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு இருக்குது. ஆட்டுக்கடை இறைச்சி வெட்டி அங்கே ஒரு அவியல் போட்டு எல்லா மக்களுக்கும் அன்னதானம் மாதிரி வழங்குவோம்.
ஆ ஓகே, நாளைக்கு வழங்க வேணும் அன்னதானம்.
ஆ ஆ ஆ
ஓகே, சில கோயில்கள்ல வேள்விக்கு பிறகு கொஞ்சம் கழிச்சு தான் அன்னதானம் போடுறோம். நீங்க வேள்வி அண்டே அன்னதானம் கொடுக்கும்.
ஆமாம், அந்தண்ட அன்னதானம் போடுவோம்.
ஓகே அண்ணா.
சில விழா 8ஆம் மடைக்கு புறம் போடுவோம்.
ஆஹா, இந்தியா பக்கங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டு அடுத்து அதுகெல்லாம் நடக்கும்.
ஆ ஆ ஜல்லிக்கட்டு ஆ
அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த கிடாயை வளர்த்து வேள்விக்கு கொடுக்குற பாத்தீங்கன்னா பாரம்பரியம் என்ன?
பாரம்பரியம்.
ஓகே, நீங்க கிடாயை வளர்த்துருக்கீங்களா, கொடுத்துருக்கீங்களா?
நான் ஒரு வளர்த்தேன்னா அதில் பெரிய போச்சு. எங்களுக்கு அந்த இது இல்லை, என்ன மாதிரி வளர்க்கணும், என்ன மாதிரி செயல்படுத்தணுமென்ற சக்தியில் இந்த மாதிரி விவசாயங்களை விளங்கு இல்லை.
ஆஹா, ஓகே.
அதில் எங்களை வளர்க்க தெரியாது. இவைக்கு வந்து அது இப்போ இந்த ஏரியா பொறுத்த மட்டும் இல்லைன்னா இவைக்கு வந்து ஒரு பாரம்பரிய ஒரு போட்டி மாதிரி.
ஆ ஆ ஓகே.
அந்த ஆட்டில் வந்து விலை வந்து வரையிலையோ நான் பெருசாக நீ பெருசுன்ற மாதிரி பழைய பாட்டுல போட்டு கடை வளர்க்கணும்.
ஆஹா, ஆ பெரிய கிடாய் வளர்க்கிற மட்டும் ஒரு இது உண்டு.
அவை கொண்டு ஒரு பேர்.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் இவ வளர்க்குற கடை இவ சாப்பிட மாட்டேனும்.
ஆ
வேறு ஆக்களும் விற்பனை செய்யணும். வேறு ஆக்கிட்ட வளர்க்குற கடை எடுத்தால் இவ சாப்பிடணும்.
ஆ ஓகே அண்ணா. இந்த கிடாய்களை வேள்விக்கு பிறகு கொடுக்கக்குள்ள இதே பிரைஸுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா, இல்லை விலை குறைத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
அதில் விலை கூடவும் போகுது, குறையவும் போகுது.
ஆஹா, எதுவும் நடக்கலாம்.
விலை கூடும் குறையும்.
ஆ ஆஹா ஆ ஆஹா
ஆனால் போட்டிக்கு எடுக்கிறார்கள். இந்த அப்படி காசை கொண்டா ரெண்டு இழுப்பார்கள். விலை கூட குறையமாக சில பேர் நிறுவையில் போகும்.
ஆ ஓகே ஓகே.
வட்டி போட்டு நிறுவையில் கொடுக்கணும். நிறுவட்டா உலாக்கு ரெண்டு சொல்லி நிறுவையில் கொடுக்கணும்.
ஆ ஓகே, சரியா, நன்றியா.
ஆ ஓகே அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அண்ணன் பேர்?
சரவணன். ஆ.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா வாங்க.
ம்
இந்த அண்ணாண்ட அண்ணா தான் கிடாய் வளர்க்கிறார். இந்த உங்களோட வீட்டடியில இவ்வளவு பேர் வந்து நிக்கிறது உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது?
ஒரு கொண்டாட்டம் மாதிரி தெரியுது.
ஆ.
மற்றது என்ன, ஆடுகள் வருஷம் வருஷம் பலி விடுறானே, அது ஒரு என்னோட ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இதே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஆ ஓகே. நீங்க எத்தனை வருஷமா கிடாய் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க?
நான் வந்து இது எனக்கு மூணாவது தலைமுறை. முதல்ல என் தாத்தா, அப்புறம் அப்பா, இப்போ என் ரெண்டாவது அண்ணன், ரெண்டாவது அண்ணன் மகன். இப்போ அவற்றை ஆதரவோட நான் சப்போர்ட்டாக செய்கிறேன்.
ஆ மதில் கூடுதலான இடங்கள்ல இப்ப மதில்கள் முந்தி பாத்தீங்கன்னா நிறைய மரங்கள் எல்லாம் நின்றது, அப்ப வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவர் தான் எல்லாத்துக்கும் இது.
இப்ப என்ன மாதிரி உங்களுக்கு இருக்குது?
இப்போ நாங்கள் குளியல் வந்து கொஞ்சம் சேகரிக்கிறது சிரமம் தான். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே சேர்த்து வைக்கிறது.
ஆ
இப்போ மானிப்பை அப்படி தூர இடத்துல போய் தான் எடுக்கணும்.
ஆஹா
சம்டைம்ஸ் சில நேரம் நிறைய காசு கொடுத்தும் வாங்கி வைக்கிறோம் குளியல். இப்படி ஆடுகளுக்கு மழை டைமில் எடுக்கலாதானே, அப்போ ஏர்லியாக எடுத்து சேர்த்து வைக்கிறது சேமிச்சு.
ஆஹா ஆ ஓகே அண்ணா. அப்ப இவ்வளவு காலத்துல எத்தனை கிடாய் வெட்டி இருப்பீங்க நீங்க?
எனக்கு இப்போது எப்படியும் எனக்கு 30 வயதாகுது.
ஆ
இப்போ என் தாத்தாண்ட காலத்தை எனக்கு ஒரு எப்படி 100 150 கிடாய்க்கு மேலே வெட்டு வளர்ந்து ஓ வட்டிருப்பேன்.
உங்களோட குடும்பமே 100 150 கிடாய் வெட்டி இருக்கும். ஆ ஓகே.
இது நான் மூணாவது தலைமுறை.
என்ன? ஆஹா
தாத்தா நான் சிறு எனக்கு 5 வயதாக இருக்கும் போதே நான் தெரியும். 5-6 வயதுலே அப்போவே அப்பா வளர்ப்பு தொடங்கிட்டார்.
ஆ ஆ
அப்படி அவற்றை கடைப்பிடிச்சி இப்படியே வந்தார்.
ஓகே ஓகே. சரி அண்ணா, நன்றி. இப்போ எத்தனை வருஷம் இந்த கிடாய்? இவர் எத்தனை வருஷம்?
இது இப்போ என்னோட 2 வருஷமாக நிற்கிது. இது அம்மாண்ட ஆடு.
ஆ
இது அண்ணர் வாங்கி விட்டது. அவற்றை இவற்றை இவரான் பசங்க, அவற்றை பசங்க அவங்கள்ட்ட ஆசையில் அவங்களே தாண்டு இவங்கெல்லாம் சேர்த்து வளர்த்தது.
ஆஹா ஆ
நான் சும்மா சப்போர்ட் பண்ணுறேன்.
ஓகே அண்ணா.
அவையெல்லாம் எல்லாம் வளர்ப்பு. 2 லட்சம் போகக்கூடிய ஆடுகள் கோயிலில் வட்டினா அவ்வளோ அது போகாது.
ஆஹா
போகிற இது சின்ன நேர்த்தி கடனுக்காக கொடுக்குறானு, அப்போ அதில் காசை பாக்கலாம்.
ஓகே.
இந்த நேர்த்தியை கொடுக்குறவங்க இலவச சின்ன பேர் கொடுப்பாங்க. சின்ன பேர் வட்டி போட்டு ஒரு அந்த கோயிலை கண்டு கொடுக்குறவங்க சின்ன ஒரு குறிப்பிட்ட முதல்ல வாங்கிட்டு கொடுப்பாங்க.
சரி ஓகே அண்ணா.
ஓகே, நன்றி.
சரி நன்றி நன்றி. ஓகே அண்ணா.
ஓகே.
இன்னும் டைம் போக போக இந்த இடத்துல நிறைய பேர் கூடிடுவாங்க. ஸோ உங்களால் இந்த இடத்துல போய் வர்றது சரியான கஷ்டமா இருக்கும். பாருங்க, ஆட்கள் தொடர்ந்து போய் வந்து கொண்டு இருக்கணும். இப்படி ஒரு ஆட்டை நான் பார்த்து இதுல சரியான பெரிய ஆடு, கிட்டத்தட்ட ஆள் அளவுக்கு உயரமா இருக்குது காய்ஸ். ஆட்டை பாருங்க guys, ஆடா மாடான்னு சொல்லி தெரியல, அவ்வளோத்தை பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குது. பா வேற லெவல் பாருங்க. யாரும் வரையில்லாத அளவுக்கு இந்த இடத்துல கயிறு கட்டி இருக்கிறாங்க. எவ்வளவு காலம் இந்த ஆடு வளர்க்குறீங்க?
இது ஒரு 4 மாதம் வளர்க்குறோம்.
எப்படி ஆடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்தது?
இது வந்து எங்கட அப்பாட்ட அப்பாட்ட காலமாக ஒரு பரம்பரை முறையாக வளர்க்குறோம்.
ஆஹா
இப்போ அப்பா வளர்த்து முடிஞ்சு இப்போ நான் இப்போ எங்கட இதாக போய் கொண்டிருக்கு.
ஆ Okay okay.
அப்ப இது வரைக்கும் உங்களோட குடும்பத்துல எத்தனை ஆடு வெட்டிட்டீங்க?
எத்தனைடா சொல்லல எத்தனைண்டு.
ஆஹா.
அப்பா நான் வளர்ந்து வந்து நான் ஒரு 20-30 ஆடு வெட்டியிருப்போம்.
ஓகே. இந்த ஆடு வளர்க்கறதுல உங்களுக்கு என்ன மாதிரி சிரமங்கள் இருக்குது?
சிரமம் இல்லை எங்களுக்கு. அந்த சாப்பாடுகள் அதில் கொஞ்சம் விலை உயர்ந்ததால் கொஞ்சம் அது ஒரு சிரமம், வேற ஒன்றும் இல்லை.
இவ்வளவு பெருசா இந்த ஆடு நிக்குது, என்னென்ன சாப்பாடு போட்டு வளர்த்துறீங்க?
இது இந்த தேங்காய் புண்ணாக்கு, வெள்ளை புண்ணாக்கு, தவிடு, உளுத்தங்குருளி, கடலை, அது இது.
ஆஹா. ஆடு ஆக்ரோஷமா தான் நிக்கிறாரு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த ஆடு வளர்த்து முதலாவது நீங்க ஆடு வளர்த்து வித்திருப்பீங்க தானே? அப்ப உங்களோட மெல்லமே என்னமா இருந்தது?
ஆ ஆ வளர்த்து விட்டா அது பிரச்சனை எங்களுக்கு.
ஆஹா.
இந்த மழை காரணமாக கொஞ்சம் அப்படி இப்படி தான் கிடையாது.
ஓகே. ஆஹா. அப்ப என்ன மாதிரி நோயெல்லாம் எல்லாம் வரும் ஆக்களுக்கு?
ஆடலு நோய் வர இந்த வெக்க மழை கொஞ்சம் சூட்டை கிளப்பினோட ஆடல் வருத்தம் பெறும்.
ஆ ஆ
அப்புறம் மழைக்கு நினைஞ்ச ஆளு தடிமனாக்கி காய்ச்சலாக்கும். அப்படி நிறைய இதுகள் இருக்குது.
ஆஹா.
மற்ற செமிவாடு பிரச்சனாலேயும் வருத்தங்கள் வரும்.
இப்ப இந்த ஆட்டின பிரைஸ் என்ன மாதிரி வரும்?
இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு பெருசாக தெரியலை, அப்பா கேட்கணும்.
ஆஹா.
நான் வழக்க அப்பா தான் தெரியும் இந்த ப்ரைஸ் பேஜ். இப்போ இது ஒரு விற்கிற விலை வந்து ஒரு வெட்டி போட்டு விற்கிற விலை வந்து ஒரு 5 லட்சம். ஆனால் இப்படியே உயிரோட கொடுக்குறேன்டா ஒரு 8 லட்சம் 9 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
ஆ Okay okay.
உயிரோட கொடுக்குறேன்டா.
ஆடுங்க பேரெல்லாம் வச்சு வளர்த்ததா?
பேர் நாங்கள் வைக்கிற வா போன்னு கூப்பிடுவோம், அவ்வளோந்தான்.
ஆஹா. ஓகே.
பேர் வச்சா இப்போ இந்த அது எங்களுக்கு ஒரு சரியாக கவலையாயிரும்.
ஆஹா.
ஒரு ஒன்று இல்லா போன மாதிரி இருக்கு எங்களுக்கு. பேர் வச்சு நான் கூப்பிடுறேன் இல்லை ஒன்றுக்கு.
ஆஹா. அப்ப இந்த வேர்ல்டு பார்க்க கிட்டத்தட்ட எத்தனை பேர் வருவாங்க ஒரு வருஷத்துக்கு?
அது சொல்ல முடியாது, எண்ணு கணக்கு இல்லாமல் வருவாங்க.
ஆஹா.
நிறைய ஆட்கள் வருவாங்க, வருவாங்க போவாங்க. அதான்.
Okay okay. உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் வந்து டிமாலன்.
ஆஹா. சரி, ஓகே, நன்றியா. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே. இப்போ தொடர்ந்து போன வேண்டாம். இங்காலையும் ஒரு இடத்துல ஆடு வளர்க்குறாங்க பாருங்க. இதுலயும் ஒரு ஆடு ஒன்றை கட்டி வச்சிருக்கேன். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேவல் நிற்கிறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ காலமாக ஆடு வளர்க்குறீங்க?
இது என்னிட்ட வந்து 3 மாதம்.
ஆ. எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு 60.
ஒரு ஆற்றுல எத்தனை ஆடு வெட்டிட்டீங்க?
நான் இதோட என் அனுபவத்துக்கு ஒரு நல்ல விட வளர்த்தோன்னு ஒரு 5 விட.
ஆஹா. ஆள் நாளை போற என்ன சொல்றார்? பெரிய மனமில்லா நிற்கிறாராம்மா.
சரி, முதலாவது தரம் ஆடு வெட்டி இருப்பீங்க தானே, அப்ப உங்களோட அனுபவம் என்னமா இருந்தது?
எந்த அனுபவம் கோயிலுக்கு வளர்க்கணுன்றதான்.
ஆஹா, ஏன் இந்த ஆசை கொண்டு வந்தது திடீர்னு உங்களுக்கு?
விலங்குல
கோயிலுக்கு கிடாய் வெட்டணும்னு சொல்லி எப்படி உங்களுக்கு ஆசை வந்தது?
எனக்கு அப்பேராக்கள் அப்படி தான் வளர்த்தது.
ஆஹா, அப்பயும் இப்படிதான் வளர்ப்பாங்களா எல்லாரும்?
ஓ,
முந்தி இந்த கோயிலுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் கிடாய் கொண்டு வருவாங்க?
கிடாலெல்லாம் தூர தூரம் இருந்து வரும்.
ஆ,
விணுவில் மானிப்ப அங்கே விரும்புகிற எல்லாரும்
முந்தி காலத்துல நடக்கிற வேலைக்கும் இப்ப நடக்கிற வேலைக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது?
கடும் மாற்றம் இருக்கும்.
ஆ
முந்தைய கிடா அடைக்கிறதில்ல தானே, அது கோயில் வாசலில் அதை ஓட்டுறது. இப்போ அடைச்சில்லை கிடா ஓட்டுறது.
ஆ, அது பார்க்கறது கொஞ்சம் இதா இருக்குமே என்ன, சும்மா நோம்பலான ஆக்கெல்லாம் பார்க்கல, அது என்ன அதுக்கு மன வலிமை ஒன்று வேணும் என்ன?
ம். என்ன இதில் வளர்க்குறது கஷ்டம்தான்.
ஆ,
நித்திரை முடிச்சு
இப்ப மற்ற கடாயை நாங்க பார்க்க போனோம்னா கொம்பு டிஃப்ரெண்டா இருக்கு, மற்ற கொம்பு டிஃப்ரெண்டா இருக்கு, என்ன காரணம்?
அது இந்த இனம் அப்படிதான்.
ஆஹா, இது என்ன நாடு?
எவனா பேர்
ஜமுனா பாரி. ஆஹா, ஓகே. நாளைக்கு எத்தனை ஆடு வர மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 50 ஆடு.
50 ஆடு. முந்தி என்ன எத்தனை ஆடு வாரது முந்தி காலங்கள்ல?
முந்தி வாரம் 200 300 கிலோ வரும்.
ஆஹா, அப்ப இதே விட ஃபேமஸா இருக்குமே என்ன? வண்டில் மாட்டுல நாட்கள் வருவாங்களே என்ன?
ஆ.
அது ஒரு காலம் தானே என்ன? இப்ப வண்டில் மாட்டை நாங்க பாக்குறது சரியா அரிதா இருக்குது.
ம்.
ஓகே ஓகே, சரியா, நன்றியா. ஓகே, இன்றைக்கு தான் நானே இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ம்.
பாருங்க, இவ்வளவு சனம், இவ்வளவு சனத்தை நான் பார்த்ததே இல்லை. ரவல் 3D நீங்களும் வளர்க்குறீங்களா?
நான் வளர்த்து கிராமத்தை வடிவா.
ஆ, ஓகே ஓகே. வணக்கம் வணக்கம்.
என்ன என்ன நாங்கள் பக்கத்தில் இங்கே ஆனக்கோட்டை.
எங்கேருந்து வாரீங்க? ஆஹா, எவ்வளோ காலம் நீங்களும் கிடாய் வளர்க்குறீங்களா?
நாங்களும் முந்தி வளர்த்த இப்போ விட்டாச்சு. முந்தி இப்போ அப்போ இல்லாத விட்டாச்சு விட்டாச்சு.
ஏன் விட்டாச்சு? ஆஹா, கிடாய் வளர்க்குறவங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இந்த சிங்கம் என்னென்னு எங்கே பார்க்குறேன், ஒரு ஆசை தான், விருப்பம் தான்.
ஒரு அண்ணா அதில் சொல்லிட்டு போறார், கோயில் திருவிழாவுக்கு கூட அப்படி சனம் இல்லையா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு சனமா இருக்குதுன்னு சொல்லி. உண்மை அங்காலே போய் வர முடியல, அவ்வளவு பாருங்க நிறைய பேர் இந்த இடத்த வந்து நிற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் போய் வர பார்த்தீங்கன்னா இங்கே இடம் இல்லை. தொடர்ந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா போய் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
வணக்கம்.
எவ்வளோ நாள் மாடு வளர்க்குறீங்க?
இது வந்து நான் எங்களை அப்பரோட சேர்ந்து காலங்காலமாக 7 வயதில் துவங்கினேன்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட நாங்கள் எங்களை அப்பரோட சேர்ந்து ஒரு அது எண்ணெயில் எத்தனை கிடான்னு சொல்லிடலாம்.
ஆ
இதுதான் எங்களோட முயற்சி.
ஓகே.
எங்களோட பாரம்பரிய கோயில் காத்தவிரார், பழைய காத்தவிரார்லேருந்து இப்போ இடப்பட்டு புறா புது காத்தவரார் கட்டி சொந்தமாக நாங்கள் வேலை செய்யணும்னு எங்களோட சித்தப்பருக்கு நாங்கள் ஆலயத்தை கொடுத்து அவர் பெற்றுக்கொண்டு தான் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது கிடாய் வளர்க்குறதுல?
இது என்னன்னு கேட்டாங்க, ஆலயத்தில் பலி கொடுத்த வழியா எங்களுக்கு ஒரு நோய் துன்பங்கள் ஒன்றும் இல்லை.
ஆஹா
எங்களோட சந்தடியில் எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துருக்கிறோம். எத்தனையோ டேஞ்சர் வந்து தப்பி இருக்கிறோம்.
ஓகே ஓகே. நீங்களே டேஞ்சரான ஆள் மாதிரி தான் கிடக்கு.
நாங்கள் எங்களை கோள்க கிடாயில கை வச்சா தலைமாதிரி சேவெடுக்க மாட்டோம்.
ஆஹா
கிடா வெட்டு விழுந்தோன்னே எல்லாம் வந்து செய்து போட்டு தலைமாரி வெட்டி புறா திரும்ப நீங்கள் என்ன 16 25 வயது பொடியன் மாதிரி தான் பார்ப்போம்.
ஆஹா
இன்றைக்கு 75 வயதும் ஆகும்.
ஆ ஆ ஆ. ஏன்னா பழங்காலத்து பெல்ட் எல்லாம் காட்டி இருக்கிறீங்க. ஏன்னா இந்த பெல்ட் உங்களுக்கு ஏன் பிடிக்கும் அவ்வளோத்துக்கு?
இது வந்து எங்களுக்கு ஒரு என்னன்னு கேட்டால் இந்த சீசனுக்கு கட்டினா தான் கொஞ்சம் ஒரு கம்பீரமாக இருக்கும்.
அந்த கம்பீரம் மாட்டேன். ஆஹா ஆ. ஓகே. அப்ப இன்றைக்கு எத்தனை ஆடு வளர்த்து வெட்ட போறீங்க?
இது நான் டேய் இதை பிடிப்பீங்களா இருக்கா தூக்கி விட்டுட்டோம்.
ஆ ஓ ஓ ஓ ஓகே ஓகே. பாருங்க ஆடுகளை என்னமா நிக்கணும்னு சொல்லி பார்க்கவே பயமா இருக்குது.
நீ பின்னப்பா, நீ பின்னப்போ அலம்பு முன்னாங்காலத்துக்கு.
மூச்சை நல்லா இழுத்து இழுத்து விட்டு கொண்டிருக்கு ஆடு. ஆக்களுக்கு செயின் எல்லாம் போட்டு விட்டுருக்கேன். நான் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆடு தான் செயின் எல்லாம் போட்டு அவ்வளோத்துக்கு என்ன சொல்றது, ஆகல கவரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு செயின் பண்ணாங்க. மனுஷங்களுக்கு தான் செயின் போட்டு பார்த்துருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு செயின் போட்டிருக்காங்க. இந்த செயினே சரியான வெயிட் வேணும் நினைக்கிறேன்.
இதே சொந்த முயற்சியெல்லாம் நாங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து வளர்த்தோண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
எந்த மகன் அவர் ஆசை நடுவோம்
ஆஹா. வீட்டுக்காரர் சப்போர்ட்லாம் என்னமா இருக்கு?
அவன் சப்போர்ட்ல நாங்கள் வாழ்ந்தோண்டு இருக்கோம். இல்லையாண்டா வாழ இல்லாத
எந்த பெரிய வீரனானாலும் வீட்டுக்கு அடங்கி தான் போகணும்.
வீட்டு கணக்கு தான் போவோம்.
ஆஹா ஓகே ஓகே.
ஆனால் இந்த சீசனில் அவன் எங்களை விட்டு கொடுக்கணும், நாங்களும் அப்படித்தானுங்க.
ஆஹா
எந்த இதண்டாலும் கொடுத்த நாடிக்க விடுங்க மூச்சா.
ஓகே. அப்புறம் ஆ
அப்போ நாங்கள் அவையோட ஒத்துழைப்பு செய்தால் தானுங்க எதுவும் செய்யலை.
அதான் இவரா கூட்டாளி அவங்கண்ட அண்ணன்.
அண்ணர் ஓ
ஆஹா
எங்கள் அண்ணர் சின்ன ஒரு பிரச்சனையால இன்றாக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழுவோம்.
ஆ ஆஹா. நல்ல வாசம் தானா சகோதரத்துல?
ஓ
ஓகே ஓகே. அப்ப அண்ணன் எங்க இருந்து வந்திருக்கிறார்?
அண்ணன் பக்கத்துல இருக்கிறார், பக்கத்துல இருக்கிறார்.
ஆ பக்கத்துல. Okay okay. ஆ அவரும் வளர்க்குறாரு ஆடு.
ஓ அவர் எங்க ரெண்டாவது அண்ணன்.
ஆஹா ஆஹா. அப்ப இன்றைக்கு 4 ஆடு வச்சிருக்கிறீங்களா என்ன?
ஆ என்ன 4 ஆடும் என்று தானே.
ஓகே. இந்த முறை யார் கூட ஆடு வெட்டுறது இதுக்குள்ள?
இதுக்கா கூடுதலாக வெட்டுறான்னு சொன்னா எல்லாரும் கொண்டு வருவேன்.
ஆஹா ஓகே ஓகே.
ஓ வாங்க.
ஆடுகளுக்கு செயின் எல்லாம் போட்டிருக்கிறீங்க.
ஆ சரியா அப்படி அப்படியா நிக்காடு நிக்காடு நீ எவ்வளோப்பாங்க.
என்ன எல்லா ஆடுகளையும் செயின் எல்லாம் போட்டு விட்டுருக்கிறீங்களா?
ஆ ஆ
ஆடுகளுக்கு எப்படி செயினா போட்டிருக்கீங்கன்னா சும்மாவா?
என்னன்னு கேட்டாங்க. இப்போ நாங்கள் பிள்ளையாண்ட நகை தான், பிள்ளையால கொடுத்த நகை பிள்ளையாண்ட வாங்கி போட்டு விட்டுது.
நாளை விருந்தும் இருக்காமா?
ஓ எல்லாம் கோயிலடியில் எங்களுக்கு நல்லபடியா எல்லாம்
ஆஹா, கோயிலே சமைச்சு கோயிலே கொடுக்குறது.
எல்லாம் செய்கிறோம்.
ஆ ஓகே.
அது கிடா ஒன்று வெட்டி இப்போ அங்கே கோயில் இதுலேயே நடக்கும்.
ஆ ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே.
அதானுங்க அப்பரோட பிறந்து வளர்ந்து இதுதான் எங்களுக்கு போய்.
அப்ப இவரெல்லாம் எத்தனை வருஷம்?
இது வந்துங்க 3 வருஷம்.
3 வருஷம். அவர்?
அவரும் 3 வருஷம்.
ஆஹா, அவர் தானே உயர்ந்த ஆள் போல என்ன?
ஓ அது நல்ல உஜனம் கிடா வளப்புல கீழே போட்டுது.
ஆஹா
அதான் நிக்கலாம் நிக்க
ஆஹா, கொடுத்த சாப்பாடு அப்படி.
அப்படியோ.
ஆ ஓகே அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
ஓமா, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே Okay okay okay.
இப்போ வெள்வின்னு சொன்னால் பொதுவாக எல்லா கோயிலில் நடக்கிற மாதிரி தான். இப்போ நாளைக்கு வந்துட்டு காத்தவராயர் கோயில் சொல்லி ஒரு கோயிலில் வந்து வேள்வி. அப்போ அதுக்கு கிடாயால் முதல் நாள் காட்சிப்படுத்துவோம். காட்சிப்படுத்திட்டு பிறகு நாளைக்கு இந்த கிடாயால் உண்மையிலுமே இது இந்த கிடாயால் எல்லாம் நான் இப்போ உழவு இயந்திரம் வச்சுருக்கிறேன்.
ஆஹா
எனக்கு 4 உழவு இயந்திரத்துக்கு ஓட்டம் இருக்குது. இந்த கிடா அது போக அங்கலையெல்லாம் ஏற்ற இருக்குது.
ஆ
ஸோ இதில் இப்போ கூப்பிட்டுச்சுன்னா அப்போ வர சொல்லி அப்போ முதல் நாள் வர சொன்னவன் இப்போ கிடாயால் பார்த்துட்டு என்ன மாதிரி உங்களுக்கு ஏற்றிக்கொள்கிற வசதி எப்படி இருக்கும் என்ன மாதிரின்னு சொல்லி கதைக்க சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ஆஹா.
அப்போ அதனால்
இப்போ நீங்க கிடாய் ஒரு நாள் ஏற்றிக்கொண்ட போது எவ்வளோ எடுக்கிறீங்க ஒரு கிடாய்க்கு?
ஒரு கிடாக்கண்டு இல்லை, நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் அந்த நேரம் எங்களுடைய அப்பான்ற காலத்தில் இருந்து நாங்கள் உழவு இயந்திரம் வச்சிருக்கிறோம்.
ஆ
அப்போ அவர் தான் ஏற்றின தொழில். நாங்கள் இதில் எங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு அந்த காசு முக்கியம் இல்லை.
ஆ
என்னென்னு சொன்னால் அந்த மாதிரி வேலையுடன் எங்களுக்கு
வளர்க்குறாங்களும் அதைத்தான் சொல்றாங்க, நீங்க ஏற்றிக்கொண்டு வர நீங்களும் இதைத்தான் சொல்றீங்க.
அப்படிதான் கண்டிப்பாக. இது வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸை செய்கிறதில்ல, இது வந்து ஒரு 1 hour வேலை. இது எங்களுக்கு ஒரு மணத்தியால வேலை.
ஆ
அப்போ அதனால நாங்கள் வந்துட்டு இதை காசை நாங்கள் பொருட்படுத்துறதில்லை.
ஆஹா
நாங்கள் பொதுவாக வந்து இப்போ இவள் கேட்ட இவளுக்கு நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போ
ஆ ஆஹா
அப்பா சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இவளுக்கு நாங்கள் ஆடை கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
எங்களை தவிர வேறு ஆட்ட உழவு இயந்திரமும் இவைகள் வந்து பிடிக்கிறதில்லை.
ஆஹா
ஸோ அந்த மாதிரி எங்களோட இவைகள் விசுவாசம். அப்போ அதுதான் நான் இவேண்ட கிடா தான் இப்போ நான் ஃபஸ்ட்டாக வந்து இங்கே பார்த்ததுன்னு சொன்னால் இவேண்ட கிடா தான்.
ஆ ஓகே. நாளைக்கு எத்தனை மணி அளவில் இந்த வேள்வி நடக்கும்?
எனக்கு இவைகள் வந்துட்டு நாளைக்கு காலமே 4:30க்கு வந்து இவைகள் வந்து இங்கே கொண்டு உழவு இயந்திரம் விட சொன்னவன் ஆடை ஏற்றுறதுக்கு.
ஆஹா
வெளியே வந்து வெட்டுன்னு சொன்னால் எப்படியும் ஒரு 6:30 அந்த மாதிரி டைமில் வெட்டு நடக்கும்.
ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே. அவ நாளை வேற லெவல்ல இருக்கும்.
கண்டிப்பாக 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 நிறைய பேர் வருவினம், ஆடை எடுக்கிறதுக்கு வருவினம், பார்க்குறதுக்கு வருவினம், அந்த மாதிரி நிறைய பேர் வருவினம்.
இதுக்குள்ள கூட ஆடு வெட்டுறாங்களா என்ன?
நிறைய ஆடுகள்,
நிறைய ஆடுகள் வெட்டுறது, அதாவது வந்து காட்சிப்படுத்தி
இப்போ ஒரே நாள்ல நிறைய ஆடு கொடுப்பினா தானே வேள்விக்கு, அப்படியா ஃபேமஸானாக இருக்காங்களா ஊருக்குள்ள?
இப்போ வந்து பொதுவாகவே வந்து எல்லாரும் வந்து இந்த ஏரியாவை பொறுத்தவரையில் இது வந்து இவேலுக்கு ஒரு சிறப்பான கோயில் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து சிறப்பான கோயில் அந்த கோயில். அப்போ பொதுவாகவே வந்து இவேல் வந்து ஒவ்வொரு தரம் ஒரு 4 5 அந்த மாதிரி ஆடுகள் தான் வந்து காட்சிப்படுத்துவினோம். அதே மாதிரி 4-5 காட்சிப்படுத்துகிற அதே சமயம் இவேல் நாளைக்கு அந்த 4-5 ஆடுகளையும் கொண்டு கோயிலில் பலியிடுது.
ஓகே அண்ணா, ஓகே. அண்ணாட பேர் என்ன? சிறப்பாக கதைக்கிறீங்க.
என் பேர் வந்து கிறிஷ்.
ஓகே அண்ணா, ஓகே. நன்றி அண்ணா, நன்றியா. ஓகே ஓகே.
நன்றி நன்றி.